இந்த கூட்டத்தில் ஏதாவது அரசியல் பேசித்தானே ஆகணும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் வந்திருக்கிறார்கள் இந்த கூட்டணி நம்முடைய கூட்டணி ஒரு ஆக்கபூர்வமான கூட்டணி ஏதோ இந்த கூட்டணி அந்த கூட்டணி என்று ஒரு அவியல் என்று சொல்லுவார்கள் இது அவியல் கூட்டணி அல்ல இது கொள்கை கூட்டணி ஆக்கபூர்வமான கூட்டணி இந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்தாலே இது ஒரு கொள்கை கூட்டணி என்று தெரியும் நான் காலையிலே ஸ்ரீபெரும்புதூர் வெற்றி வேட்பாளர் டாக்டர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து அறிமுகப்படுத்தி பேசிவிட்டு வந்தேன் அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையை பற்றி சுமார் பத்து நிமிடம் பேசினேன் பத்திரிகைக்காரர்கள் கூட சொன்னார்கள் அண்ணா அவருடைய தேர்தல் அறிக்கையை ஐயா இவ்வளவு படிச்சுட்டு முழுமையாக சொல்கிறாரே என்று அவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள் ஆனால் திமுக தேர்தல் அறிக்கை அதையும் சொன்னேன் அதில் உப்பும் இல்லை சப்பும் இல்லை உரப்பும் இல்லை எதுவுமே இல்லை அதாவது அவருடைய தலைவர் சொன்னாராம் இது கதாநாயகன் கதாநாயக் அதில் கதாநாயகனும் இல்லை அதான் நாயகியும் இல்லை வில்லனும் இல்லை காமெடியன் மட்டும்தான் இருக்க அந்த தேர்தல் அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில் போன பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற தேர்தலில் ஒரு அறிக்கை வெளியிட்டோம் அந்த தேர்தல் அறிக்கையில் அறுபது சதவீதம் அவர்கள் காப்பி அடித்தார்கள் ஏதாவது ஈ அடிச்சான் காப்பி என்று சொல்கிற மாதிரி இப்பொழுது தொண்ணூறு சதவீதம் காப்பி அடித்திருக்கிறார்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை பாட்டாளி மகளிர் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து தொண்ணூறு சதவீதம் காப்பி அடித்திருக்கிறார்கள் பத்து சதவீதம் அவர்களுடைய ஒரிஜினல் என்று சொன்னாலும் கூட அதில் ஒன்றுமே இல்லை நடக்க முடியாத எல்லாம் செய்ய முடியாது எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் அதனாலே இன்னொன்று இங்கே சாம்பாலை எதிர்த்து போட்டியிடுகிறவரை பற்றி இங்கே யாராவது பேசுவார்கள் என்று நினைத்தேன் ஆனால் யாரும் பேசலை ஆனால் பொதுக்கூட்டத்தில் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன் ஏனென்றால் நானும் சில வார்த்தைகள் பேசலாமே பேசணும் அதான் வேறு ஒன்றும் இல்லை இந்த தொலைபேசி இணைப்பு அவர் அமைச்சராக இருந்தபொழுது அதில் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் அந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது என்று சமீபத்தில் உயர்நீதிமன்றம் சொன்னதையெல்லாம் நீங்கள் பத்திரிகையில் படித்திருப்பீர்கள் அதே மாதிரி பிஎஸ்என்எல் ஊழல் வழக்கில் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால் கைது செய்து காவலில் விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அதையும் நீங்கள் பத்திரிகையில் படிச்சிருப்பீங்க இந்த பத்தாண்டு காலம் அவர் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தாண்டு காலம் இந்த தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்தார் யாருக்காவது ஏதாவது எதையாவது மக்களுக்கு செய்திருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் நிறைய பேர் கேட்டு பாருங்கள் அவர் யாருன்னு பத்திரிகளை பார்த்துருப்பாங்க டிவியில் ஆனால் நிறைய டிவி வச்சுருக்காங்க அவங்க அதை தவிர அகுதிக்கோ அல்லது தொகுதிக்கோ எங்கும் அவர் போனதில்லை என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள் அந்த வகையில் இன்னொன்று இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரை ஒரு வன்முறை கட்சி என்று சொன்னால் அது நாளைக்கு பத்திரிக்கையில் என்ன டாக்டர் ராமதாஸ் இப்படி சொல்லிட்டாரு இந்திரா காந்தி அம்மையாரை மதுரையில் கொல்ல நினைத்தது அவரை காப்பாற்றியது யார் பழநடுமாறு அவர் மட்டும் அந்த தலையணையை வச்சு தலை கலையாணை வச்சு இது பண்ணலைன்னு சொன்னால் அந்த அம்மையார் அவர் இறந்திருப்பார் மதுரையிலேயே அதன் பிறகு என்னென்னமோ நடந்தது அதன் பிறகு நிறைய வசனங்களெல்லாம் விட்டார்கள் அது தனி கதை அதே மாதிரி சுதந்திரம் வாங்கி நாம் எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளில் காங்கிரஸ் ஐம்பத்தைந்து ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சி பண்ணு பதினேழு ஆண்டுகள் தான் மற்ற கட்சிகள் அதில் கூட காங்கிரஸ் ஆதரவோடு சரண் சிங் விபி சிங் சந்திரசேகர் தேவகவுடா குஜராத் இவர்கள் ஆட்சியிலே கூட காங்கிரஸ் ஆதரவோடு தான் இருந்தது இவர்கள் முதல்ல சொன்னாங்க நாங்கள் வறுமையை ஒழிக்கப் போகிறோம் எரடிகேஷன் ஆஃப் பவர்ட்டி என்று சொன்னார்கள் அது முடியாது என்று அதன் பிறகு அவர்களை முடிவு செய்து ரிடக்ஷன் ஆஃப் பவர்ட்டி வறுமையை குறைக்க போகிறோம்னு சொல்கிறாங்க ஆனால் இன்றைக்கு வரைக்கும் காங்கிரஸ் அதனுடைய கூட்டணி கட்சிகள் அதை எதுவுமே செய்யலை ஆனால் இன்றைக்கு வறுமையை ஒழிப்பதற்கான நல்ல திட்டங்களை எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி இன்றைக்கு திட்டமிட்டு நிறைய செய்து வருகிறார்கள் என்ன சொல்லப்போனால் நான் ஏதோ இந்த கூட்டணியில் இருக்கிறேன் என்பதற்காக சொல்லவில்லை இந்த எட்டாண்டு காலத்திலே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியின் பேரிலே மக்களுக்கு எந்தவித எந்த விதமான அதிருப்தியும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டு வைக்கின்றேன் மறைந்த முறை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அவருக்கு பிறகு இப்போ ஆட்சியில் இருக்கிற முதல்வர் துணை முதல்வர் ஏனைய அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கழகத்தினுடைய தூண்களாக இருக்கின்ற மற்ற பொறுப்பாளர்கள் எல்லோரும் இன்றைக்கு ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக இன்றைக்கு மக்கள் நலனை மக்கள் நலனே முக்கியம் என்று இன்றைக்கு பாடுபட்டு வருகிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வப்பொழுது அவர்களுக்கு தேவைப்படுகின்ற ஆலோசனைகளை நாங்கள் சொல்லி வருகின்றோம் அந்த ஆலோசனைகளையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார்கள் நாங்கள் சேரும்போது கூட பத்தம்சோரிக்கையை முன்வைத்து தான் அவர்களோடு சேர்ந்தோம் கூட்டணி அமைத்தோம் அந்த கோரிக்கையை முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள் இதில் பல அம்சங்கள் மத்தியிலே செய்யக்கூடிய செயல்கள் இங்கே மாநிலத்தில் செய்யக்கூடிய செயல்கள் சில அதனால் நிச்சயமாக இங்கே ஆரம்பத்தில் நீங்களெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் பேசியது போன்று மக்கள் நலன் மக்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகள் இவர்களை இதை வென்றெடுப்பதற்காகத்தான் இத்தனை கட்சிகள் சேர்ந்து கூட்டணி அமைத்திருக்கின்றோம் அந்த வகையிலே நல்ல திட்டங்களை அதிலே முதன்மையான ஒரு திட்டத்தை இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள் உச்சநீதிமன்ற அதாவது சுப்ரீம் கோர்ட் அதனுடைய கிளையை சென்னையில் கொண்டு வருவதற்கு நாங்கள் பாடுபடுவோம் என்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள் அப்படி வரும்பொழுது ஐந்து மாநிலங்கள் கேரளா கர்நாடகா தெலுங்கானா ஆந்திரா புதுச்சேரி தமிழ்நாடு இவர்களெல்லாம் எவ்வளோ ஆய் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் டெல்லிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை அதுபோன்று கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் இப்படி பல திட்டங்களை எல்லாம் அவருடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள் இந்த ரெண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையும் நிச்சயமாக நாங்கள் இருவரும் இணைந்து அது நிறைவேறுவதற்கு தமிழ்நாட்டு மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக எல்லா உரிமைகளும் தமிழ்நாட்டிற்கு பெற்று பெறுவதற்கு நாங்கள் அயராது பாடுபடுவோம் என்று இந்த அறிமுக கூட்டத்தின் மூலமாக உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் அந்த வகையிலே இன்னொன்று அது ஒரு வன்முறை கட்சி என்று நான் சொன்னேன் திராவிட முன்னேற்றக் கழகம் உங்களுக்கெல்லாம் அந்த பழைய நினைவுகள் இருக்கும் தினகரன் மதுரை தினகரன் அலுவலகத்தை அது செய்திகள் அதனுடைய பின்னணி உங்களுக்கு தெரியும் அது போது அதிலே மூன்று பேர் கருகி செத்தார்கள் அது ஒன்பது பேருக்கு ஆயுள் தண்டனையை கொடுக்கப்பட்டது அதை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உயர்நீதிமன்றம் இன்றைக்கு உறுதி செய்திருக்கிறது இப்படி நிறைய உங்களை பேச விட்டாலே பிரியாணி கடைகளை என்ன பண்ணாங்க அப்புறம் வேறு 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 இடத்துல என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க ஏன் தரத்துக்கு நான் சொல்ல முடியாது அதனால் பொதுவாக அது ஒரு வன்முறை கட்சி என்று சொன்னால் அது அவர்கள் கோபித்து கொள்ள மாட்டார்கள் ஏனென்றால் உண்மை அதுதான் உண்மையைத்தான் நாம் சொல்லுகின்றேன் இன்றைக்கு தமிழகம் ஊராவும் இன்றைக்கு இருக்கிற இந்த கூட்டணியினுடைய தொண்டர்கள் உற்சாகத்தோடு இருக்கிறார்கள் அது கிராமமானாலும் அல்லது பேரூரானாலும் அல்லது நகரமானாலும் போகும்போதும் தொண்டர்கள் ஒருவர் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கிற கூட்டணியைச் சேர்ந்தவர் என்று தெரிந்து கொள்ளலாம் அதே மாதிரி இன்னொருவர் கொஞ்சம் சோகமாக கொஞ்சம் தலையை தாழ்த்தி கொண்டு சோகமாக போகிறாருன்னா அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் எந்த கூட்டணியை சேர்ந்தவர் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் இது நடைமுறையில் நாம் பார்க்குறோம் அந்த வகையில் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலேயும் நாம் வெற்றி பெறப் போகின்றோம் இது சென்ற முறை இது போன்ற ஒரு மெகா மகா கூட்டணி வைக்கவில்லை சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிட்டு முப்பத் தமிழ்நாட்டிலே முப்பத்தொம்பது தொகுதியிலே முப்பத்தி ஏழு தொகுதியை வெற்றி பெற்றது அன்புமணி ராமதாஸ் தருமபுரியிலே பொன் ராதாகிருஷ்ணன் நம்முடைய கன்னியாகுமரி அந்த தொகுதியிலே அவர் வெற்றி பெற்றார் இரண்டு பேர் அப்படி இப்பொழுது சொல்லவே தேவையில்லை இது ஒரு மெகா கூட்டணி இந்த கூட்டணியினுடைய வெற்றி அதேபோன்று பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலிலே பதினெட்டு தொகுதியிலேயும் இந்த கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள் அதற்காகவும் இந்த கூட்டணி தோழர்கள் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு சாம்பல் ஒரு நல்ல வேட்பாளரை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் <laughs>